Hi friends, Xiaomi அவங்களோட Redmi அப்படின்ற சப் பிராண்டை தனியாக பிரித்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ண மொபைல் Redmi Note seven. அதை சைனாவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது சைனாவை ஒரு கலக்கு கலக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சைனாலேயே அதனோட சேல் இருந்தது. அதனால எல்லாருமே இந்தியாவுக்கு எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ ரெட்மிலேருந்து எப்போ இந்தியாவில் லான்ச் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Redmi Note seven கண்டிப்பாக எல்லாருமே எப்படா இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு மொபைல். ஏன்னா அதில் அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான நல்ல ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Corning Gorilla Glass five protection கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கிரேடியன்ட் பிளாக்கை ரொம்பவே வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் இப்போ எதிர்பார்க்குற வாட்டர் ட்ராப் நாச்சை கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ப்ரைஸையுமே ரொம்ப கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் டிராகனோட six sixty processor under clock பண்ணாத ஒரிஜினல் வெர்ஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும், முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாம Redmi Note seven பற்றி தெளிவாக வீடியோ பண்ண ஒரு வீடியோ இருக்குது. அதுக்கான லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ அதனோட அஃபிஷியலான டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மனுக்குமார் அப்படின்றவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் இந்தியாவை நாங்கள் தலைகீழாக புரட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி தலைகீழான இமேஜை போட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அது Redmi Note seven லான்ச்சாக தான் இருக்கும். இந்த பிப்ரவரியில் கண்டிப்பாக லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே எக்கச்சக்க ரூமர்ஸாக பார்த்துட்டு இருந்தோம்.
இப்போ எம்ஐயோட எம்ஐ இந்தியா அப்படின்ற அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதில் Redmi Note seven வர பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி லான்ச் ஆகுது அப்படின்றத ரொம்பவே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடைசியாக Redmi Note seven launch பண்ணுற டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்து வர இருபத்தி எட்டாம் தேதி Redmi Note seven launch ஆகும் அப்படின்றத ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே தலைகீழான ஒரு சில வேர்ட்ஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த Redmi Note seven official launch டேட்டை நமக்கு தெரிய வந்துருச்சு.
நிறைய நண்பர்கள் Redmi Note seven எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த நியூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ண மறந்துடாதீங்க.